வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒன்றான அசாம் மாநிலம் நம்மோடு சேர்ந்து ஏப்ரல் மாதத்துல சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க. மொத்தமா நூற்றி இருபத்தி ஆறு தொகுதிகளை கொண்டது அசாம் மாநிலம். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது. ஹிமந்த பிஸ்வா சர்மா மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. ஸோ இந்த மாநிலத்தை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் அண்ட் bjp நேரடியாக மோதக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று. ஸோ நூற்றி இருபத்தி ஆறு இடங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அறுபத்தி நான்கு இடங்களுக்கு மேல பிடிக்கிறவங்க மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ இந்த தேர்தலில், வரக்கூடிய தேர்தலில் யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசாம் மாநிலம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோலையும் நம்ம ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை தான் தெரிஞ்சுக்க போறோம். செஃபாலஜிஸ்ட் சித்தார்த் சாதே அவருடைய டீம் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது நூற்றி இருபத்தி ஆறு இடங்கள் அறுபத்தி நாலு இடங்களை பிடித்தால் மெஜாரிட்டி. என்டிஏ அவர்களினுடைய வாக்கு சதவீதம் நாற்பத்தி மூன்று, காங்கிரசினுடைய வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஒன்று, மற்றவர்கள் பதினாறு சதவீத வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது என்டிஏ அறுபத்தி ஐந்துல இருந்து எழுபத்தி ஐந்து, காங்கிரஸ் நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு, மற்றவர்கள் மூன்றுல இருந்து நான்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ போட்டி கொஞ்சம் கடுமையா இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு இடங்கள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலுமே என்டிஏ மினிமம் சீட் பிடித்தா கூட அறுபத்தி ஐந்து இடங்கள் பிடிக்கிறாங்க, அவங்க மெஜாரிட்டியை கிராஸ் பண்றாங்க. ஸோ சித்தார்த் சாதே இவருடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது என்டிஏவினுடைய அரசாங்கமே அசாம்ல தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அசாம் மாநிலம் சார்ந்த இன்னும் சில கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்திருக்குது. வரக்கூடிய நாட்கள்ல அதையும் நான் நம்முடைய சேனல்ல பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.